எத்தனை ஆண்டுகளா என் உரிமையை நீ பறிச்சு தின்றுக்காங்கிறது வெளிப்பட்டு போயிரு. அதனால நீ பயப்படுற. ஐயா எம்ஜிஆர் எடுக்கல, சட்டநாதன் அம்பாசங்கர் அறிக்கையெல்லாம் ஏன் குப்பையில போட்டாங்க? எடுக்கல. எம்ஜிஆர் எடுக்க மாட்டார். எடுத்தால் அவருடைய சாதி மேனன் எவ்வளவு, ஒரு வார்டு கவுன்சிலரா கூட ஐயா வென்றிருக்க முடியாது. ஆனால் தொடர்ச்சி தொடர்ந்து பதிமூணு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எடுக்க மாட்டார்கள். எடுத்தால் அவர்கள் எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும். ஐயா கருணாநிதி அவர்கள், அவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுக்க மாட்டார்கள். எடுத்தால் அவர்கள் எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும். விளங்குதா? புரியுதுன்னு நினைக்கிறேன். பதினாறு விழுக்காடு, பதினாலு விழுக்காடு, பதினாலு விழுக்காடு கவுண்டர், பதினாலு விழுக்காடு, பதினாறு விழுக்காடு பறையர், பதினெட்டு விழுக்காடு வன்னியர், பதினாலு பதினாறு விழுக்காடு முக்குலத்தோர், கள்ளர், மறவர், அகமுடையர். இந்த எண்ணிக்கையில் இருப்பவனுக்கு உரிய பிரதிநிதித்துவம் எங்க என்ற கேள்வி வந்துடும். விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப அதனால இவர்கள் எடுக்க மறுக்கிறார்கள். ஆனால் உலக இந்திய நிலப்பரப்பிலே, இந்திய துணைக்கண்டத்திலே சமூக நீதி என்ற வார்த்தையை அதிகம் உச்சரிப்பவர்கள் திராவிடர்கள், திராவிட ஆட்சியாளர்கள். ஆனால் இந்த இந்த சமூக நீதி என்ற வார்த்தையை உச்சரிக்க